Hello dudes, doctor Suresh Seetharaman கோயம்புத்தூர்லேருந்து. இந்த வீடியோவை முதல் முதல்ல பார்க்குறவங்களா இருந்தா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த வருஷம் +2 படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அடுத்து ஹையர் எஜுகேஷன்ல ஒரு காலேஜை எப்படி செலக்ட் பண்றது, எந்த கோர்ஸை செலக்ட் பண்ணலாம், எதெல்லாம் பெஸ்ட் காலேஜ், எதெல்லாம் பெஸ்ட் கோர்ஸ், வருஷம் வருஷம் இந்த டீட்டெயில்ஸ் நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். ஆயிரத்தி ஐநூறு வீடியோக்கள் வந்து நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். இந்த ஆயிரத்தி ஐநூறு வீடியோக்களும் நீங்க கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பார்த்தா அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய ஒரிஜினாலிட்டி என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ எல்லாருக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு டவுட், நான் ஒரு காலேஜை எப்படி செலக்ட் பண்றது, நிறைய காலேஜஸ்ல ரேங்கிங்லாம் கொடுக்குறாங்களே, இந்த ரேங்கிங்கை பார்த்து ஒரு காலேஜ் செலக்ட் பண்ணலாமா, இப்படி கன்ஃபியூஸ் ஆயிருக்கீங்க. இன்னும் சில பேருக்கு இப்போ ஏஐடிஎஸ், அதாவது ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸ் இல்லை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறத பத்தி நிறைய பேசுறாங்களே, இது ஃபியூச்சர்ல எப்படி இருக்கும்? இன்னும் சில பேர் என்ன கொஸ்டின் கேட்குறாங்க, எது ஹையஸ்ட் சேலரி கொடுப்பாங்க அந்த கோர்ஸ் நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. ஏன் இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த காலேஜுக்கு ரேங்க் போடுறது. ஏற்கனவே என்ஐஆர்எஃப்னு ஒரு ரேங்கிங் ஆல் ஓவர் இந்தியா போடுறாங்க, கியூஎஸ் ரேங்கிங் சொல்லி வேர்ல்ட் லெவல்ல போடுறாங்க. அதுக்கெல்லாம் ஓரளவுக்கு ஸ்டாண்டர்ட் இருக்குது. அப்புறம் குவாலிட்டி, இந்த குவாலிட்டி பத்தி பேசுறதுக்கு நாக் அப்படின்னு ஒரு அக்ரிடேஷன் கமிட்டி இருக்காங்க, என்பிஏன்னு ஒரு அக்ரிடேஷன் கமிட்டி இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள்ல இப்போ நம்மள மாதிரி ஒரு யூடியூபர்ஸ் இன்னைக்கு எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, பிரதானமா ஒரு காலேஜை லிஸ்ட் பண்றாங்க. எந்த வகையில அவங்க லிஸ்ட் பண்றாங்க, லிஸ்ட் பண்றது யாரு? எல்லாருமே ஒரு பேர் சொல்லிக்கிறாங்க, என்ன, கேரியர் கைடன்ஸ் எக்ஸ்பர்ட் அப்படின்னு. இந்த கேரியர் கைடன்ஸ் எக்ஸ்பர்ட் அப்படிங்கறத வந்து யார் வேணாலும் ஈஸியா சொல்லிடலாம். ஆனா எக்ஸ்பர்ட் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பேரண்ட்ஸா இருக்கிற நீங்க, ஸ்டூடெண்ட்ஸா இருக்கக்கூடியவங்க தெரிஞ்சுக்கணும். நீங்க எப்படி தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா, ஒரு வீடியோவை பாக்குறீங்க, அந்த வீடியோவில் அதிகமான சப்ஸ்கிரைபர் இருந்தா அவங்க ரொம்ப நல்லா சொல்லுவாங்க, ரொம்ப நல்லவங்க அவங்க அப்படின்னு நினைச்சுக்கிறீங்க. ரெண்டாவது, இப்ப எங்களை மாதிரி, இப்ப நான் என்ன மாதிரி ஒரு கோட் போட்டு பேசினா எப்பவுமே அவங்க ரொம்ப உண்மையை தான் பேசுவாங்க, இவங்களுக்கு நிறைய தெரியும் அப்படிங்கிறது நம்பிடுறீங்க. ஏன் அப்படின்னா உங்களுடைய தேடல் வந்து யூடியூபை நோக்கி இருக்கிறதுனால, பல விஷயங்களை நீங்க தேடி கண்டுபிடிக்க முடியாத சூழல் இருக்கிறதுனால இதையே காரணமா வச்சுக்கிட்டு என்ன வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்துல வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த காலகட்டங்கள்ல நம்ம ஒரு தெளிவான முடிவு எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம். ஏன் அப்படின்னா நம்ம எடுக்கக்கூடிய இந்த முடிவு அவங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய ஒரு முடிவா இருக்கும். அந்த விதத்துல நிறைய யூடியூப்ஸ் பாருங்க, நிறைய கம்பேர் பண்ணுங்க. ஒரு கரெக்டான முடிவை நீங்க எடுக்கும்பொழுது ஒரு பர்டிகுலர் யூடியூப்பை பார்த்து மட்டும் எடுக்க வேண்டாம். நானும் ஒரு யூடியூபரா இருந்துதான் சொல்றேன். காரணம் என்னன்னா, பல நேரங்கள்ல பணம் சரியான ஒரு விஷயத்த சொல்ல வைக்கிறது இல்லை. இந்த பணத்தினால என்ன பண்ணிடுறாங்கன்னா கண்ணா அப்படின்னு ரேங்கிங் போடுறது. இப்ப நாக்கை பத்தி பேசுறாங்க, என்பிஏ பத்தி பேசுறாங்க, என்ஐஆர்எஃப் பத்தி பேசுறாங்க, பிளேஸ்மெண்ட்டை பத்தி பேசுறாங்க. இந்த தகவலுக்கான உண்மைத்தன்மை என்ன?
இது எல்லாமே ஒரிஜினல் டேட்டாவா? இந்த டேட்டாவை எங்க இருந்து எடுக்கிறாங்க? இதுக்கான ஆத்தென்டிகேஷன் என்ன? யார் இதை ஆத்தென்டிகேட் பண்றா? இப்படி பல விஷயங்களை யோசிக்கணும். இப்ப சுரேஷ் சார் பேசுறாரு, இவர் ரொம்ப நல்லா தான் பேசுவாருன்னு நம்பணுமா அப்படின்னா, சுரேஷ் சார் கரெக்டா இருக்காரா இல்லையாங்கிறது நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கு. இந்த மாதிரி எந்த யூடியூப்பை நீங்க பார்த்தாலும் சரி, கட்டாயமா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பேசுறது யாரு, அவங்களுடைய பின்னணி என்ன, இந்த பின்னணிக்கு பின்னாடி ஏதாவது பணம் வேலை செய்யுதா, உண்மையிலேயே அவங்க அனலைஸ் பண்றாங்களா, அந்த அனலைஸ் பண்ற கெப்பாசிட்டி இருக்கா, இல்ல உங்ககிட்ட பேசி நல்ல நல்ல விஷயங்களை சொல்ற மாதிரி சொல்லி உங்களை திசை திருப்பி ஏதாவது ஒரு கல்லூரியில சேர்க்க முயற்சி பண்றாங்களா, இது எல்லாத்தையுமே நம்ம கண்டிப்பா பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. இந்த வருஷத்துக்கான ஓப்பனிங் வீடியோ அப்படிங்கிறதுனால இதை தொடர்ந்து நம்ம ஒரு கல்லூரியை எப்படி நம்ம செலக்ட் பண்ணணும், எந்த பிரான்ச்சை நம்ம செலக்ட் பண்ணணும், எந்த கோர்ஸுக்கெல்லாம் ஃபியூச்சர்ல நல்ல வேல்யூ இருக்கு, இதை பத்திலாம் நம்ம கண்டிப்பா பேசலாங்க. இது போக நிறைய ஸ்காலர்ஷிப் ஸ்கீம்ஸ் அப்படிங்கிறது வந்து எவ்வளவு ஸ்காலர்ஷிப்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம பேசலாம். இப்பவே என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன்ஸ் அப்படிங்கிறது நிறைய வந்து ஓப்பன் ஆயாச்சுங்க. இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷனை பொறுத்தளவுல ஏற்கனவே உதாரணத்துக்கு இப்போ J E E, J E E advance first phase முடிஞ்சாச்சு. நிறைய பிரைவேட் யூனிவர்சிட்டி என்ன பண்ணியிருக்காங்கன்னா என்ட்ரன்ஸ் வச்சு அந்த என்ட்ரன்ஸ் பேஸ் நாங்கள் எடுக்க போறோம். இன்னும் சொல்ல போனா இந்த வருஷம் விஐடி போன்ற பல் பல்கலைக்கழகங்கள் வந்து நெகட்டிவ் மார்க்கிங்கை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது போக இன்னைக்கு என்ஐஎஃப்டிக்கு அப்ளிகேஷன்ஸ் ஓப்பன் ஆயாச்சு, இன்னைக்கு வந்து என்டிஏவுக்கு வந்து அப்ளிகேஷன்ஸ் ஓப்பன் ஆயாச்சு, யூசி அப்படிங்கிறதுக்கு ஆல்ரெடி அப்ளிகேஷன்ஸ் ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகிருக்கு. இந்த மாதிரி உங்களை சுத்தி கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட எக்ஸாமினேஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் அடுத்தடுத்து இனி டெய்லி ஒரு வீடியோ வரும். இந்த டெய்லி இருக்கக்கூடிய இந்த வீடியோவை நீங்க பாருங்க. கட்டாயமா உங்களுக்கு வீட்டுல இருந்துகிட்டே ஒரு நல்ல கல்லூரியை செலக்ட் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பை நேர்மையாகவும் நியாயமாகவும் ஒரு ஸ்டூடெண்டோடைய லைஃப் பாதிக்கக்கூடாதுங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்ட் மனசுல வச்சுக்கிட்டு என்னுடைய இருபத்தி ஏழு வருஷ இன்ஜினியரிங் அனுபவத்துல, கல்லூரி அனுபவத்துல நான் பார்த்த விஷயங்கள், நான் சேகரித்த விஷயங்கள், நான் பழகின விஷயங்கள், இப்பவும் நான் நேருக்கு நேராக ஒரு இடத்துல போய் ஆய்வு பண்ணி அங்க கேட்டு அந்த கல்லூரிகளை என்னெல்லாம் இருக்குங்கிறத பார்த்ததுக்கு அப்புறம் உண்மையிலேயே அவங்க நல்லா தான் பண்றாங்களா அப்படிங்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் தான் நம்ம எடுத்துட்டு வரப்போறோம். இப்போ உதாரணத்துக்கு எடுத்தோம்னா சில கல்லூரிகளை பத்தி நம்ம பேசுறதே இல்லைங்க. இப்போ உதாரணத்துக்கு எடுக்கணும், இப்போ பண்ணாரியம்மன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜிங்கிறது சத்தியமரத்துல எல்லாரும் எடுத்தோடனே சொல்ற ஒரே ஆன்சர் என்ன அப்படின்னா, இந்த கல்லூரி எங்கேயோ தூரத்துல இருக்கு, இதுல ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற ஒரே வார்த்தையோட க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஆனா அங்க உள்ள போய் பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட ஒரு செப்பரேட்டான ஒரு லேர்னிங் சிஸ்டம் அப்படிங்கிறத வச்சிருக்காங்க. அதான் ஸ்கில் பேஸ்டு டெக்னாலஜி சென்டர், குருகுல கல்வி முறை. இதை நான் சொல்லலைங்க, ஜோஹோவுடைய ஓனரே வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் சீட்ஸ், இப்போ வந்து அதிகமான நம்பர்ஸை உள்ள சேர்த்து ஸ்டூடெண்ட்ஸை சேர்த்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பிளேஸ்மெண்ட் வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிறது இன்னொரு விதமான ஒரு ஒரு பாயிண்டா பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு பார்க்க வேணும்னா நம்ம இப்போ விஎஸ்பி கல்லூரிகள் அப்படிங்கிற கல்லூரிகள் நீங்க பார்க்கும்போது அதிகமான நம்பர்ஸ்ல வந்து வச்சிருக்காங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்டேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு தரமான பிளேஸ்மெண்ட்டை வந்து அவங்க கொடுக்குறாங்க, அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறாங்க. அதே மாதிரி இப்போ சவிதா கல்லூரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமான நம்பர்ஸ் இருக்காங்க. நான் ஏன் இந்த மூணு கல்லூரி பற்றி பேசுனா, நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த கேம்பஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகங்க. அதே மாதிரி இப்போ சென்னை இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் வித்தியாசமான விஷயங்களை வித்தியாசம் ஸ்ட்ராட்டஜிக் அப்படிங்கிற பாயிண்ட்ல ஒவ்வொரு தடவையும் புதுமையை செஞ்சு அவங்க தொடர்ந்து வளர்ந்துகிட்டே இருக்கிறாங்க கூடிய ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. இப்போ நீங்க எஸ்ஆர்எம் ஈஸ்வரி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு ஸ்பேஸ் லெவல்ல போயிட்டு பெரிய ப்ரோக்ராம் பண்ணி சூப்பராக சக்சஸ்ஃபுல்லா பண்ணியிருக்காங்க. இப்போ சவிதா அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்ககிட்ட இருக்கக்கூடிய சிஸ்டம், அந்த லேர்னிங் சிஸ்டமே வந்து ரொம்ப எக்கோ அந்த ஸ்டூடெண்ட் ஃப்ரெண்ட்லியான சிஸ்டம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி இப்போ ஆர்எம்கே அப்படின்னு எடுத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப ஹாப்பியா டிசிப்ளின்டா ஒரு ப்ரொஃபஷனலா வரக்கூடிய ஒரு ஒரு இடத்த வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நீங்க தொடர்ந்து ஒவ்வொரு கல்லூரிக்கும் நிறைய ஸ்பெஷலான விஷயங்கள் இருக்கு, ஒவ்வொரு கல்லூரியும் சில நெகட்டிவான விஷயங்களும் இருக்கு. இது எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சி எதெல்லாம் நல்ல கல்லூரிகள், எந்த கோர்ஸை படிக்கலாம், இது அனைத்து விஷயத்தையும் நம்ம கண்டிப்பா நம்ம கொடுக்க போறோம். இது ஒரு இன்ட்ரோடக்டரி வீடியோ அப்படிங்கிறதுனால ஒரே ஒரு விஷயத்தோட நம்ம முடிக்கிறோம். ஒரு கல்லூரியை தேர்ந்தெடுக்கிறோம், ஒரு கோர்ஸை தேர்ந்தெடுக்கிறோம். எப்படி தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னா, ஒரு கோர்ஸ் நீங்க எடுக்கணும் அப்படின்னும் போது இந்த கோர்ஸுக்காக நான் எவ்வளவு டைம் நான் இன்வெஸ்ட் பண்றேன், நான் எவ்வளவு மணி இன்வெஸ்ட் பண்றேன். So money plus time, return of investment, இந்த மூணு விஷயத்தை ஒரு சின்ன கால்குலேஷனா வச்சுக்கோங்க. இந்த கால்குலேஷனை வச்சுட்டு இவ்வளோ அமௌண்ட் போடுறேன், இவ்வளோ டைம் போடுறேன், நான் போட்ட அமௌண்ட்டுக்கும் நான் போட்ட டைமுக்கும் நான் போட்ட எஃபோர்ட்டுக்கும் நான் நாலு ஆண்டுக்கு அப்புறம் எனக்கு என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறத மனசுல வச்சுக்க வேண்டிய ஒரு கட்டாயம். இன்னும் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பேஷனேட்டா நீங்க வந்து உங்க நீங்க வந்து ஒரு சப்ஜெக்ட்ல பேஷனா தான் சப்ஜெக்ட் படிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சில பேர் என்ன கேட்பாங்கன்னா, மார்க் பேஸ்டு வந்து கோர்சஸை செலக்ட் பண்ணுவாங்க. சில பேர் வந்து பேஷனேட்டா இருந்தா தான் நல்லா இருக்குன்னு செலக்ட் பண்ணுவாங்க. இப்போ மார்க் பேஸ் பண்ணி நம்ம போகிறதா, பேஷன் பேஸ் பண்ணி போகிறதானா, இந்த மார்க்குக்கும் பேஷனுக்குமான வித்தியாசங்கள் என்ன? மார்க்கை பேஸ் பண்ணி போனா என்ன நடக்கும், பேஷனை பேஸ் பண்ணி போனா என்ன நடக்கும்னா, இந்த ரெண்டை பேஸ் பண்ணியுமே போக வேண்டிய கட்டாயமும் இருக்கு. அதை தாண்டி மூணாவதா உங்களுடைய ஆட்டிடியூட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு, ஆப்டிடியூட் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. அதாவது அந்த சப்ஜெக்ட்ல இருக்கக்கூடிய ஆப்டிடியூடும் உங்களுடைய ஆட்டிடியூடும் இது எல்லாம் சேர்ந்து தான் ஒரு கோர்ஸ் நம்ம செலக்ட் பண்ணணும். அப்ப கோர்ஸ் செலெக்ஷன் வரும்பொழுதே இத்தனை விஷயங்கள் இருக்கு. காலேஜ் செலெக்ஷன் வரும்போது எத்தனை விஷயங்கள் இருக்கும், எல்லா விஷயத்தை பத்தி தெளிவா பேசுவோம். இந்த வீடியோ பிடிச்சதை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லுங்க. டெஃபினட்டா நம்மளுடைய வீடியோஸ் தெளிவா உங்களை ஒரு நல்ல ஒரு காலேஜில் கொண்டு போய் நல்ல கோர்ஸ் எடுக்கிறதுக்கும் கண்டிப்பா சூப்பர்பான ஒரு கைடன்ஸை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். இது ஒரு opening video for this year. Wish you all the best for the bright future. கண்டிப்பா நம்ம எல்லாருமே நல்லா இருப்போம், நீங்க ரொம்பவே நல்லா இருப்பீங்க. இதை நான் சொல்லலைங்க, நேச்சர் சொல்லுது, கடவுள் உங்களை கனெக்ட் பண்றாரு. நீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா டெஃபினட்டா ஜெயிக்க போறீங்க அப்படின்னு அர்த்தம். Bye, see you.